வணக்கம். நம்ம காஞ்சிவேல் SVT CARSல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 3 வண்டி டால்பாய் டிசைனில் ஒரு பட்ஜெட்டில் அருமையான வண்டி 3 WagonR வந்துருக்குங்க. 2 வண்டி எல்பிஜியோடு இருக்குது, ஒரு வண்டி பெட்ரோலோடு இருக்குது. 3 வண்டி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு WagonR 2012லேருந்து பார்க்கலாங்க. இது கோயம்புத்தூர் நம்பருங்க. ஓனர் மட்டும் 3 ஓனருங்க. வண்டி கோயம்புத்தூர் நம்பர், லோக்கல் நம்பர், தெளிவான வண்டிங்க, ஒரிஜினாலிட்டியே இருக்கும் வண்டி. அதாவது சில்வர் கலர் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். டயர் பார்த்தீங்கன்னா 4 ஒரு ஆவரேஜாக 60% இருக்குங்க. பார்க்கலாங்க. 2 பவர் விண்டோ வந்துருங்க. ஏசி, மியூசிக் சிஸ்டம், அதாவது கேஸ் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு, ஏசி, மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துருங்க. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாம் வந்துடும். சீட் கவர், ஃபுல் மேட் எல்லாம் வந்துருங்க. நீட்டாக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 97,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. பேக் சீட் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. எல்லாமே நல்லா இருக்கும் வண்டி, க்ளீன் கண்டிஷன் இருக்குங்க. ஸ்டெப்னி டயர் இருக்குங்க. டேங்க் ரவுண்ட் டேங்க் பாருங்கள், ரவுண்ட் டேங்க் என்டாஸ்மெண்ட்டு, மேட் ரோப்பில் இருந்து எல்லாமே க்ளீன் கண்டிஷனாக தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. இன்ஜின் ரூம் பார்த்துக்கலாங்க. எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். சுத்தமாக நீட்டான வண்டிங்க. அதாவது ஒரு அடிவார் ரீப்ளேஸ்மெண்ட்டில் சுத்தமாக இருக்குது, தெளிவான வண்டி. 2012 கடைசி, அதாவது 2012 11வது மாதங்க. ஓனர் மட்டும்தான் 3 ஓனரு. ஓட்டம் பார்த்தீங்கன்னா 97,000 தான் ஓடி இருக்குது. எல்பிஜியோடு இருக்குது, லோக்கல் நம்பரு. இது 2,75,000 சொல்லுதுங்க. குறைச்சி பண்ணிக்கலாம், நேரில் வந்து ஓட்டி பாருங்க. அடுத்து WagonR பார்க்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2013ங்க. 13. இது வந்து ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர், திருச்செங்கோடு நம்பரு. இது லோக்கல் நம்பர் தாங்க, 34 நம்பரு. ஒயிட் கலரு வண்டி நல்லா இருக்குங்க, க்ளீன் கண்டிஷனாக இருக்கும். டயர் பார்த்தீங்கன்னா 4 ஒரு 70% இருக்குங்க. 4 பவர் விண்டோ வந்துருங்க, மில்லர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துருங்க. பியூர் பெட்ரோலு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,03,500 கிலோமீட்டர் ஓடிக்குங்க. Power window, power steering, AC, music system எல்லாம் வந்துருங்க. Seat cover, full mat, cut mat எல்லாமே வந்துடும். வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டிங்க. பேக் சீட் பார்க்கலாங்க. பேக் சீட் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. எல்லாமே நல்லாயிருக்கும். WagonR பார்த்தீங்கன்னா ஏறி இறங்குறதுக்கு நல்லா பேஸ் வந்து நல்லா அகலமாக இருக்குங்க. ஒரு வயசானவங்க, வளர்த்தியாக இருக்கிறவங்க எல்லாமே ஏறி இறங்குறதுக்கு நல்லா இருக்குங்க. மெயினாக WagonRே ஏறி இறங்குறதுக்கு ஒரு வயசானவங்களாம் நல்லா இருக்குங்க. இதில் வந்து ஸ்டெப்னி இல்லைங்க, ஜாக்கி லிவர் இருக்குது. மற்றபடிக்கு வண்டி எல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. வண்டி க்ளீனாக இருக்கும். இது ஒரு லோக்கல் நம்பரு, திருச்செங்கோடு 34 நம்பரு, ஒரே ஓனர். அதாவது இதில் ABS air bag, power window, power steering எல்லாமே வந்துருங்க. சிங்கிள் ஓனரு, ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க. வண்டி எல்லாம் க்ளீனாக இருக்குது பாருங்கள். இன்ஜின் ரூம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு. ஓட்டங்கம்மி, ஒரே ஓனருனால வண்டி நீட்டாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா 2013 மாடலுங்க, ஒரே ஓனர், திருச்செங்கோடு நம்பர், பியூர் பெட்ரோலுங்க. இது ரேட் பார்த்திங்கன்னா 2,75,000 ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கொடுத்துர்லாங்க. நேரில் வந்து வண்டி ஓட்டி பாருங்கள். இன்னும் அதுலேயே என்னால் எவ்வளோ முடியுமோ பண்ணித்தரேங்க. அடுத்த வண்டி பார்க்கலாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா 2007ங்க, ரெண்டு ஓனருங்க. நம்பர் பார்த்தீங்கன்னா TN 22 நம்பருங்க. ஓனர் ரெண்டு. ஆனால் வண்டி க்ளீனாக இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் தெளிவான வண்டி பாருங்கள், எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். வண்டி பார்க்கலாங்க அப்படியே. இதுதான் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்குங்க நாலுமே. இது எல்எக்ஸ்ஐங்க, பவர் விண்டோ வராது. பவர் ஸ்டேரிங், ஏசி, மியூசிக் சிஸ்டம் எல்லாம் வந்துருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 1,15,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. அதாவது இது எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு, பெட்ரோல் ரெண்டுலேயுமே ஓடுங்க. வண்டி ரொம்ப பாருங்கள், ஃபுல் மேட் கட் மேட்லேருந்து சீட்லேருந்து எல்லாமே நல்லா சீட் கவரில் பக்காவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இண்டியிலேருந்து எல்லாம் க்ளீனாக இருக்கும். ஒரு நீட்டான வண்டிங்க, ஒரு சின்ன பட்ஜெட்டில். பேக் சீட் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. 2007ங்க, அது ஒரு சின்ன பட்ஜெட்டுக்கு நல்ல வண்டிங்க. கம்பெனி என்டாஸ்மெண்ட்டுன்னு வச்சுங்களேன், கம்பெனிலேயே என்டாஸ்மெண்ட் எல்பிஜி வந்துருங்க. டேங்க் பெரிய டேங்குங்க, ஸ்டெப்னி டயருங்க. சீட் கவர்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க, அருமையாக இருக்குது. இன்ஜின் ரூம் பார்த்துக்கலாங்க. கிட்டு பாருங்க, புதுசாக போட்டிருக்காங்க லவோட்டா, தெளிவாக இருக்குது. இன்ஜின் ரூமெல்லாம் க்ளீன் கண்டிஷனாக இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2007ங்க, ரெண்டு ஓனர், 27 வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. எல்பிஜி எண்டாஸோடு இருக்குதுங்க. கிலோமீட்டர் கம்மியாக தான் ஓடி, 1,15,000 தான் ஓடிக்குது. ஓனர் ரெண்டு ஓனருங்க. வண்டி வெரி நீட்டாக இருக்குது. 1,75,000 சொல்லுதுங்க. 1,65,000 வெரி ஃபைனல் கொடுத்துடலாங்க. நேரில் வந்து ஓட்டி போயிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு வண்டி WagonR கொண்டு வந்திருக்கிறோம். மூணையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வண்டி மூணுமே அருமையான வண்டி, நல்ல வண்டிங்க. நேரில் வாங்க, வந்து ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு என்னால் பெஸ்ட்டாக பண்ண முடியும் பண்ணி தரேங்க. SVT CARS நம்பி வாங்க, நல்ல காரை எடுத்துகிட்டு போகலாங்க. எக்ஸ்சேஞ்ச் ஏதாவது வண்டி இருந்தாலும் கொண்டு வாங்க, எடுத்துகிட்டு வாங்க, நான் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறேங்க. பார்க்கிங் சேல் இருந்தாலும் கொண்டு வாங்க, எடுத்துக்கிறேன். டூ வீலர் இருந்தாலும் எக்ஸ்சேஞ்சு கொண்டு வாங்க, எடுத்துக்கிறேன். எல்லாம் எந்த வண்டி இருந்தாலும் கொண்டு வாங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வண்டி எடுத்துகிட்டு போகலாங்க. வாங்க, நேரில் வாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.